பேரெழிலன் தான் இப்போ உன் பேர். இப்போ நான் கேள்வி கேட்பேன், நீ பதில் சொல்லிட்டு விடைகளை குறிக்கணும். பக்கங்களும் முனைகளும் இல்லாத வடிவம் எது இதில்?
வட்டம்.
வட்டம். நான்கு பக்கங்களும் சமம்ன்ற பண்போடு தொடர்புடைய வடிவம் எது?
சதுரம்.
சத்தமாக சொல்லணும். பக்கங்கள் சமமாகவோ சமம் இல்லாமலோ இருக்கும் வடிவம் எது?
முக்கோணம்.
கொடுக்கப்பட்ட எண்களை வாசி பார்ப்போம். வாசி முதல்ல.
49, 35, 3, 24.
என்ன வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க?
ஏழு.
ஏறு வரிசையில் எழுதுங்க பார்ப்போம். எழுதிய எண்களை படி.
3, 24, 35, 49.
Very good. கொடுக்கப்பட்ட எண்களை வாசி முதல்ல.
36, 18, 43, 9.
இந்த எண்களை இறங்கு வரிசையில் எழுதுங்க பார்ப்போம். இந்த எண்களை படி.
43, 36, 18, 9.
கொடுக்கப்பட்ட எண்களை வாசி.
67, 94, 43, 58.
நல்லா சொல்லு. இது எவ்வளவு?
85.
இதை ஏறு வரிசையில் எழுதுங்க பார்ப்போம். கொடுக்கப்பட்ட எண்களை படி.
43, 67, 50, 87, 85, 94.
80 4 மட்டும் நீங்கள் போடுற முறை தவறு. டாப் போட்டுட்டு இப்படி போடணும் இனிமேல், சரியா? சரி, இப்போ இந்த எண்களை கூட்டுங்க பார்ப்போம். நம்பரை வாசித்துட்டு கூட்டு பார்ப்போம்.
5 5 மட்டும் 13.
13க்கு
இங்கே ஒன்று போட்டு.
13க்கு இங்கே என்ன போடணும்?
இங்கே மூணு போட்டு.
ஆ ஆ ஆ
1 1 2, ரெண்டாவது மூணு, ரெண்டாவது ஒன்று சேர்த்தா மூணு.
3. அதுக்கு அடுத்தது
7 3 10க்கு இங்கே 0 இருக்குள்ள 1 1 3 4 4ஓட 1 சேர்த்தா 5
0 0. ம் ம்
6 9 15க்கு இங்கே 5 போட்டு எனக்குள்ள 1 போடணும். 1 2 3 3 1 சேர்த்தா 4.
டாப் போட்டு போடுங்க. Very good. அடுத்தது கழித்தல் கணக்கு.
2ல் 6 போகாது. அப்படின்னா இங்கேருந்து இதுக்கு ஒரு 10 கொடுத்துடணும். அப்படின்னா 12 6 12 இங்கே 2 போட்டு
12ல் 6 கழிச்சா
12ல் 6 கழிச்சா 6.
6. 1 ரெண்டாவது படிக்கிற பையன் 12ல் 6 கழிச்சா 6ன்னு உடனே சொல்கிறான்.
2ல் 1 போனால் 1
Very good. அடுத்து 7ல் 8 போகுமாப்பா?
போகாது.
ம்
அப்படின்னா இங்கேருந்து ஒன்று கொடுத்துடணும். ஒரு 10 10 கொடுத்துட்டோம்னா 17 17 போட்டு இங்கே 3 போடணும்.
ம்
போட்டு 17ல் 8 கழிக்கணும். 17
8க்கு அடுத்து
8 கழிச்சு 9 10 11 12 13 14 15 16 16க்கு
16 இருக்குது 17.
17
அப்போ 9.
9 3ல் 1 போனால் 3
ம் ம் 5ல் 7 போகுமா?
போகாது. அப்படின்னா இங்கேருந்து அங்கே கொடுத்துடணும். அப்படின்னா 15 6 13 3
ம்
3 5ல் 15ல் 7 கழிச்சுட்டா மீதி 8.
Very good. எப்படி கரெக்டாக சொல்கிற? அடுத்து 3ல் 2 கழிச்சா?
3ல் 2 கழிச்சா 1.
இதை வாசிங்க. 2 சாய்வு கோடுகளும் 2 குத்து கோடுகளும் கொண்ட எழுத்து எது?
சரி எம்
எதுன்னு சொல்லணும், இதுன்னு சொல்லக்கூடாது. எம். 2 சாய்வு கோடுகளும் 2 குத்து கோடுகளும் உள்ள எழுத்து எம். இ என்ற ஆங்கில எழுத்தில் உள்ள படுக்கை கோடுகள் எத்தனை? குத்து கோடுகள் எத்தனை?
டீச்சர்
படுக்கை கோடுகள் எத்தனை? 3. Very good. குத்துக்கோடுகள். சரி, ஆணி மணிச்சட்டத்தில் உள்ள மணிகளை எண்ணி கீழே போட்டு என் பெயர் எழுதுங்க. இது எந்த எண் என்னது?
78.
எழுது பார்ப்போம். எழுத்தால் எழுது.
ஏ
ஆ ஆ ஆ ம் ம்
ப 8 70 ஏ 8 78.
ஆ ஆ Very good. வளைகோடு மட்டும் கொண்ட ஆங்கில எழுத்து 0 சொல்லாம விட்டனா? ஓகே. ஏய், மிகப்பெரிய எண்ணை தேர்ந்தெடு. நீ போட்டுட்டீங்க முதல்லையே 94.
4
மிகச்சிறிய எண்ணை தேர்ந்தெடு.
25. Very good. 79ஐ விட பெரிய எண் எது? நம்பரை சொல்லு சத்தமா.
85.
58ஐ விட சிறிய எண் எது?
50.
அடுத்த ஒரு கூட்டல் கணக்கு. அடுத்தது 8 பத்துக்கள் 3 ஒன்றுகளுக்கு சமமான எண் எது?
இது 83.
83 எங்கே இருக்குது? வெரி குட், வெரி குட், சிறப்பு. அடுத்தது கூட்டுங்க இந்த நம்பரை. 57 கூட்டல் 28. 8ம் 7ம் எவ்வளவு?
8 10 9 10 11 12 13 14 15 16.
15, 15 தான், 15, 15.
இங்கே நம்ம 5 போட்டு இப்படி 1 போடணும்.
5 3
ஒன்று, 5 3 6, ஆறோட 2 சேர்த்தா 8.